Praise the Lord. கிறிஸ்துவுக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். முதலில் நீங்கள் அதை சுமக்காதபடியினாலும் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நியாயமானபடியே தேடாது போனபடியினாலும் அவர் நமக்குள்ளே அடிவிழ பண்ணினார் என்று 1 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் தாவீது பேசினதை எழுதி வைத்திருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். நாம் இன்றைக்கு சுமக்க தேவையற்ற காரியங்களை சுமந்து கொண்டிருக்கிறோம். சுமக்க வேண்டிய காரியங்களை சுமப்பதில்லை. தேவனை தேடுகிறோம், நியாயமானபடி தேவனை தேடுகிறது இல்லை. நம்முடைய விருப்பத்தின்படி ஏதோ தேவனை தேடுகிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான நஷ்டங்களும் கஷ்டங்களும் நெருக்கங்களும் நமக்கு உண்டாகிறது என்கிறதை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். சுமத்தல் என்கிறது ஒரு பாரத்தை சுமப்பதாக நாம் நினைக்கிறோம். அதே விதமாய்தான் கர்த்தரை தேடுகிற காரியத்தையும் ஒரு சுமையாக எண்ணுகிறோம். தேவனை தேடுகிற காரியம் என்கிறது ஒரு நாளும் நமக்கு சுமையாகவே காணப்பட்டாலும் அது சுமையாயிராதபடி அதை சுமக்க பழகி கொள்ளணும். உதாரணமாக அதிகாலையிலே நாம் அவரை தேடுகிறது, தினந்தோறும் வேதத்தை வாசிக்கிறது, வாரத்தில் 2 வேளையை வாசிக்கிறது, தேவ சமூகமாகிய ஓய்வு நாளை நாம் அனுசரிக்கிறது, இவையெல்லாம் இந்த காலகட்டங்களிலே நமக்கு சுமையாகவே தோன்றுகிறது. ஆனால் வேதம் தெளிவாய் சொல்கிறது, அதை சுமக்க பழகிக் கொள்ளணும். இரண்டாவது, நியாயமானபடி கர்த்தரை தேட வேண்டும். கர்த்தர் என்று சொல்லும்போது இந்த உலகத்தில் இருக்க எல்லா கடவுளோடு கூட தெய்வத்தோடு நம்ம ஒப்பிட்டு பேசவும் பார்க்கவும் கூடவே கூடாது. கர்த்தர் என்கிறது அவரே ஆதியும் அந்தமுமானவர். எனவே அவருடைய காரியத்தில், அவரை தேடுகிற காரியங்களிலே நாம் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வெளிப்படுத்தும் விசேஷம் 22:11 நாம் வாசிக்கிறோம், பரிசுத்தம் உள்ளவர் இன்னும் பரிசுத்தமாகட்டும். தேவனை தேடுகிற நோக்கமே நாம் அவரை தரிசிக்க வேண்டும் என்கிறது தான். எனவே பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிப்பது கூடாத காரியம் என்று வேதம் தெளிவாய் சொல்லியிருக்கிறபடினாலே நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் என்கிறது தேவனுக்கு ஏற்றதாக பிரியமாக அது அமையும் போது அதுவே பரிசுத்தமாய் தேவ சமூகத்திலே காணப்படுகிறது. எனவே அது தேவனை தேடுகிற ஒரு நியாயமான காரியமாய் இருக்கிறது. எனவே இன்றைக்கு நாம் சுமக்க வேண்டியது தேவன் நமக்கு முன்பாய் வைத்திருக்கிற வழிகளை நாம் சுமக்கவும், தேவன் நம்மை எதிர்பார்க்கிற நியாயத்தின்படி வாழ்கிற அந்த நியாயமான வாழ்க்கையும் என்கிறதை மறந்து விடாமல், அன்றைக்கு கர்த்தருடைய பெட்டியை சுமக்கிறதுக்கு மாறாக இதோ ரதத்திலே கொண்டு போனதைப் போல நாம் வேறு விதங்களிலே உலகத்துக்குரியகளை சுமக்காமல், பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தருடைய பெட்டியை கொண்டு போனபடியினாலே அடி விழுந்ததே, அதை போல நாம் பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தேடாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்கிறதுல அதிக கவனமாக இருப்போம் என்று சொன்னால் இந்த ஆண்டு நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென்.